உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்ற அமர்வுகள், அது சம்பந்தமான பகிர்வுகள் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்த விஷயம் பாராளுமன்றத்தில் அதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மற்றவருடைய வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்கட்டும். தேவையில்லாத கருத்துக்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் ஆனையிறவு உப்பளம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது இந்த ஆனையிறவு உப்பளம் சம்பந்தமான 8 கேள்விகள் இவற்றை வந்து முன்வைத்திருந்தார். யார் என்று சொன்னால் கிந்து நெத்தி அப்படின்னு நினைக்கிறேன். கிந்து நெத்தி, அதாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தொழில் துறை அமைச்சர் அவரிடம் வந்து முன் வச்சிருந்தார். அதாவது வந்து பேர் மாற்றம் சம்பந்தமாக அங்கே இருக்கின்ற மேனேஜர், அதாவது வந்து அவங்களுடைய அந்த மேனேஜருடைய கட்டமைப்பு வந்து மாற்றப்பட்டது சம்பந்தமாக, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய வளர்ச்சி சம்பந்தமாக, ஊழியர்கள் பிரச்சனை சம்பந்தமாக, இப்படியாக 8 விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கிந்து நெத்தி அவர்களிடம் வந்து முன் வச்சிருந்தார். அதுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்தில் வந்து கிந்து நெத்தி அவர்களிடம் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த உப்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நடைபெற்ற பிரச்சனைகள், அதுக்கப்புறமாக இந்த முகாமைத்துவ மாற்றங்கள் வந்து முதல் இருந்த அமைச்சர் அவர்களுடைய அதன் பின்னாடி அதுக்குள்ள இடம்பெற்ற ஊழல்கள் அல்லது வந்து அவர்கள் அதனை மாற்றிய விஷயங்கள், இப்படியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனையிறவு உப்பளம் அப்படின்ற பேரை வந்து நான் மாற்றி தருகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம், மாற்றப்படும் அப்படின்ற விஷயங்கள், இப்படியாக இந்த ஆனையிறவு உப்பளம் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து இன்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், இந்த கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த உப்பளம் சம்பந்தமான பிரச்சனையை கதைக்கின்ற பொழுது இங்கே பிரதேசவாதத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட இந்த அமைச்சர், அதாவது கிந்து நெத்தி வந்து சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் என்று சொன்னால் நாமல் ராஜபக்ச, அது மட்டுமில்ல இன்னும் ஒரு சிங்கள அமைச்சர் ஒருவர் வந்து கௌரவ பாராளுமன்ற அமைச்சர், இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக குரல் கொடுத்திருந்தார்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சரியான விஷயத்தை தான் வந்து கதைக்கிறாரு. நீங்க உப்பு பிரச்சனை இருக்கிறது, உப்பளத்துல வந்து நாட்டில் உப்பு பிரச்சனை இருக்கிறது, நீங்க உப்பளத்துல வந்து மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை சொல்கின்ற பொழுது கிந்து நெத்தி அவர்கள் வந்து பிரச்சனையை வந்து தலைகீழாக மாற்றிவிட்டு டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, இவர்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி விட்டிருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் இவர் பிரதேசவாதம் பேசுகிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, இப்படி ஒரு புதிய ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கிந்து நெத்தி கைத்தொழில் அமைச்சர் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக இந்த குறிப்பிட்ட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்ற பொழுது இங்கே பிரச்சனை தலைகீழாக மாறிவிட்டது. உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அடுத்த அமர்விலேயே வந்து சொல்லியிருந்தாரு, நான் வந்து இங்கே வந்து பிரதேசவாதம் நான் கதைக்க வரல, இங்கே இருக்கின்ற நடைமுறை பிரச்சனையை நான் வந்து முன்வைக்கின்றேன். இந்த பிரச்சனையை வந்து நீங்க சுமூகமாக பார்க்கறதை விட்டு நீங்க என் மீது வந்து வீண்பலி சுமத்துகிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த கிந்து நெத்தி அவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு புலிகளின் ஆதரவாளர் அப்படி இப்படின்னு சொல்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னால் நீங்க தான் 159 அமைச்சு, அதாவது வந்து 159 பேர் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், உங்களிடம் தான் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறது, உங்களிடம் தான் ஊழல்கள் சம்பந்தமான அமைச்சர் இருக்கிறது, அதே மாதிரி உங்களிடம் தான் வந்து இந்த ரெக்கி எடுப்பவங்க, அதாவது வந்து அவங்களுடைய எல்லா விஷயமுமே உங்கள்ட்ட தான் இருக்குது, போலீஸ் உங்களிடம் இருக்குது, ஆர்மி உங்களிடம் இருக்குது, நீங்க வேணுமென்று சொன்னா என்ன வந்து தனிப்பட்ட ரீதியாக எப்படி நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு நீங்க என் மீது அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கலாம் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து ஒரு சூடான பாராளுமன்ற அமர்வாக கடந்த பாராளுமன்ற அமர்வுகள் இருந்தது. ஆனால் இன்று அந்த கிந்து நெத்தி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிந்து நெத்தி அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது தேவையில்லாத வீண்பலி சுமத்தியது மட்டுமில்லாமல் அந்த அமர்வில் வந்து இன்னொரு முஸ்லீம் அமைச்சர் ஹக்கீம் நினைக்கிறார், அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கதைக்கின்ற பொழுது அவர் மீதும் வந்து இவர் தேவையில்லாத வன்மத்தை கக்குகின்ற விஷயமாக கிந்து நெத்தி அவர்கள் செய்யப்பட்டதும் வந்து காணக்கூடியார்கள். இந்த நேரத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இப்ப பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் சொன்ன விஷயம் வந்து பிரச்சனை இல்லை, கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களே, நீங்கள் வந்து கிந்து நெத்தி அவர்களுக்கு எதிராக நீங்க வந்து நடவடிக்கை எடுங்கள், பாராளுமன்றத்தில் வந்து நீங்கள் அது அவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க வந்து உங்களுடைய கடிதத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது, அல்லது அந்த அதுக்கான முறைப்பாட்டை கொடுங்கள் அப்படின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன் மீது பிழை இல்லாத பட்சத்தில் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக கிந்து நெத்தி அவர்கள் மீது இன்று வந்து இந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது இந்த ஊழல்களை பிடிக்கிறோம், ஊழல்களை பிடிக்கிறோம் அப்படின்னு வந்து இந்த இலங்கையினுடைய அரசாக இருக்கிற என்பிபி அரசாங்கம் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊழல்வாதிகளை பிடித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த பிள்ளையான் அவர்கள் கைது விவகாரங்கள் இதுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஊழல்களை பிடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு பிடிக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். ஆனால் அவருடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெகு விரைவாக நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, வெகு சிலோவாக ஒரு ஆமை வேகத்தில் நடக்கிறதா அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் வந்து எல்லாரையும் வந்து உள்ளே கொண்டே போடுவதும் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தினர் மீது இருக்கின்ற ஊழல்கள் சம்பந்தமான வழக்குகள் நடைபெற்றது. அதுக்கப்புறமாக இப்போ இந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார், பிள்ளையானுடைய ரைபர் கைது செய்யப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையானுடைய காரியாலயங்கள் எல்லாமே வந்து இங்கே சுற்றி வளைக்கப்பட்டிருக்க இது சம்பந்தமாக விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன விஷயம் என்ன சொன்னால், இந்த எங்களுடைய வடபகுதி, அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து நிறைய ஊழல்வாதிகள் இருக்கிறார்கள். ஊழல்வாதிகள் ஊழலை செய்துவிட்டு அவர்களுக்கு ஆதரவாக இன்னும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து அவர்களுக்கு படி மேலே உள்ளவர்களும் வந்து ஆதரவு கொடுக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் யாரை சொல்கிறேன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை சம்பந்தமான பிரச்சனை. இங்கே தெல்லிப்பளை வைத்தியசாலையில் பெரிய ஒரு ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே வருகிற கணக்குக்கு வந்து வந்து போன்ற கணக்குகளுக்கு வந்து பதில் இல்லை. இது சம்பந்தமான விஷயங்களை வந்து கேட்க போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வைத்திய அதிகாரி இன்னொரு வைத்திய அதிகாரியை கைகாட்டுறார், அந்த வைத்திய அதிகாரியிடம் கேட்டால் அவர் இன்னொரு வைத்திய அதிகாரியை கைகாட்டுறார், இல்லாவிட்டால் அங்கே இருக்கின்ற மேல்மட்ட உத்தியோகத்தர்களை வந்து கைகாட்டுகிறார்கள். இப்படியே வந்து இந்த ஊழல்கள் வந்து இதுக்கான வந்து போயின பணங்களுக்கான கொடுக்கல் வாங்கலுக்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை. ஆனால் தெல்லிப்பளை வைத்தியசாலையில வந்து முன்னேற்றம் இருந்திருக்கிறதா அல்லது வந்து அந்த எந்த துறைக்காக அது செலவழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதுக்கான கணக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கான கணக்குகளும் இல்லை. இது சம்பந்தமான விவாதமும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் வந்து இன்றைய உரையில வந்து இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில் என்ன ஊழல்கள் நடந்திருக்கிறது, லஞ்சங்கள் என்ன நடந்திருக்கிறது, இது சம்பந்தமான விஷயங்கள் நடக்கின்ற பொழுது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து ஊழல் லஞ்சம் ஆன குழுவுக்கு வந்து போயிருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் அடுத்தடுத்த கட்டங்கள் நடைபெறும் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே வந்து இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய செயலாளர் உட்பட இருவருமே போய் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் இது சம்பந்தமான விஷயங்களை வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது ஒரு குற்றச்சாட்டு புலம்பெயர் தேசத்து மக்களிடம் இருந்து சரி, அங்கே இருக்கின்ற எங்களுடைய ஆளுங்கட்சியல்ல எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களிடமிருந்தும் சரி, ஒரு டாக்டர் அர்ச்சுனா மீது ஒரு குற்றம், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா இதை செய்யவில்லை அப்படின்ற ஒரு குற்றம் வந்து சுமத்தப்படுகிறது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை வந்து இன்னும் பதியவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த கட்சி பதிவு சம்பந்தமாக அவர் வந்து யாப்பு எல்லாவற்றையும் எடுத்து தயார் நிலையில் அவர் ஏற்கனவே இருக்கிறார். ஏற்கனவே அவர் பாராளுமன்ற தேர்தல் அதில் வந்து போட்டியிருந்த பொழுது சுயேட்சை குழுவில் கேட்டிருந்தா என்ன சொன்னால் உடனடியாக கட்சி பதிய முடியாது. அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக உடனடியாகவே வந்து தன்னுடைய கட்சியை பஃப்ரா அப்படின்னு சொல்லி பதிவதற்காக முயன்ற பொழுது அங்கே வந்து தேர்தல் ஆணையகம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இல்லை நாங்கள் இப்போ உடனடியாக வந்து கட்சிகளை பதிய முடியாது, உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்த போகிறோம், உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக நாங்கள் இந்த கட்சியை பதிவு சம்பந்தமாக நாங்கள் சுற்று நிரூபம் வந்து வெளியிடுவோம், அப்போ வந்து நீங்கள் உங்களோட கட்சிகளை பதியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் பொதுமக்கள், அதாவது புலமை தேசத்தில் இருக்கின்ற பொதுமக்கள், இந்த அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அப்படி எதுவுமே செய்ய தேவையில்லை, நீங்கள் வந்து உடனடியாகவே கட்சிக்கான கூட்டங்களை நடத்த வேண்டும், தலைவர் செயலாளர் பொருளாளரை வந்து நியமிக்க வேண்டும், அதை நியமித்து விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா போய் கட்சியை வந்து பதிவு செய்யணும், பதிவு செஞ்சதுக்கு அப்புறமாக நீங்கள் வங்கி திறந்து உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாமே வந்து கட்சியினுடைய பேரில் வந்து இடம்பெற வேண்டும். இப்படி இதை வந்து நீங்கள் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் தாமதித்து கொண்டு போகிறார், அவர் தன்னுடைய சுயலாபங்களுக்காக தாமதித்து கொண்டு போகிறார். இப்படியான ஒரு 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 குற்றம் ஒன்று அல்லது வந்து குற்றம் அதாவது வந்து அவர் மீது ஒரு குறை ஒன்று வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர் வந்து மிக மிக அமைதியாக எனக்கு வந்து அதை கடந்து போய் கொண்டிருந்தாலும் இன்று வந்து அவருடைய முகநூலில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறார். அதாவது வந்து இன்று வந்து தேர்தல் ஆணைக்குழுவில் வந்து அவருடைய செயலாளரோடு தன்னுடைய கட்சியினை வந்து பதிவு செய்வதற்காக சென்ற பொழுது கட்சியை வந்து இப்போ உடனடியாக நீங்க பதிவு செய்ய முடியாது, 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரையும் எந்த ஒரு கட்சிக்கான விண்ணப்ப படிவங்களும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்றத வந்து தேர்தல் ஆணைக்குழுவால சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இதனால பலர் வந்து இந்த சமூக ஊடகங்கள், வலையொலிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்டாக் தளங்களாக இருக்கலாம், யூடியூப் தளங்களாக இருக்கலாம், அல்லது முகநூல் பக்கங்களாக இருக்கலாம், எல்லா இடமுமே சொல்கின்ற விஷயம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் திட்டமிட்ட ரீதியில தான் வந்து தன்னுடைய கட்சியை பதியாமல் இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை வந்து பலரும் பல வகையில வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பதில் இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று, அதாவது வந்து 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 3ஆம் தேதி ஆகிய இன்று சொல்லியிருக்கார், இன்னும் 6 மாசங்கள் பொறுமையா இருக்க வேண்டும். ஆனால் இதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப தேர்தல் ஆணையகத்தை பொறுத்தவரையில வந்து ஆணைக்குழுவை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை பதிகிறார்கள் சொன்னால் அதுக்கான கட்டுப்பணங்களை வேண்டி தேர்தல் அதுக்கான கட்சிகளை பதிந்து அதை இலகுவாக கடந்து போகலாம். அவர்களும் என்ன காரணத்துக்காக இவற்றை இழுத்தடிக்கிறார்கள் தெரியவில்லை. ஆனால் சில நேரங்களில் அடுத்த கட்டமாக மாகாண சபை தேர்தல் அதற்கான நடவடிக்கைகளில் வந்து தேர்தல் ஆணையகம் தயாராகிறதா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. சில நேரங்களில் மாகாண சபை தேர்தலுக்காக தேர்தல் ஆணையகம் தயாராகின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக கட்சிகள் வந்து பதியப்பட மாட்டாது. என்ன சொன்னால் எப்படி தேர்தல் ஆணைக்குழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மாதங்களுக்கு முன்னர் வந்து இந்த தேர்தல் பற்றிய விஷயங்களை வந்து அறிவித்தல் வெளியிட வேண்டும். அறிவித்தல் வெளியிடப்படுகின்ற பொழுது தேர்தல் முடிந்து அதுக்கப்புறமாக அந்த மாகாண சபையினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டு அதுக்கப்புறமா ஒரு மாத காலம் இழுபடும். இப்படியான விஷயங்களுக்கு சில நேரங்களில் வந்து 4 மாதம் பின்னுக்கு போச்சுன்னு சொன்னால் அப்படி அங்கே வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஜனவரி மாதம் தான் வந்து இந்த கட்சிகள் பதிகின்ற விஷயங்கள் வரும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி பஃப்ரா அப்படின்ற சுயேட்சை குழுவாகவே இருந்தது. இந்த ஆண்டம் பார்த்தீங்கன்னா சுயேட்சை குழுவாகத்தான் நகர போகிறது. ஆனால் நிறைய பேர் வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய கட்சியை பதியவில்லை அல்லது டாக்டர் அர்ச்சுனா இந்த கட்சியை பதிகின்ற விஷயத்தை வந்து இழுத்தடிப்பு விஷயம் செய்து கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குறை சொல்கின்றவர்களுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய இன்றைய இந்த பதிலும் வந்து ஒரு நற்சான்றாக அமையும் அப்படின்றதை வந்து இந்த வேலை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற அமர்வுகள் இவைகள் சம்பந்தமான விஷயங்களாக இத்தனை விடயங்களும் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் நிறைய நிறைய சமூக வலையொலிகளில் வந்து பார்க்கின்ற பொழுது எல்லாமே அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாக சொன்ன ஊடகம் கூட ஒரு ஊடகம் ஒன்று, அந்த ஊடகத்தில் கூட டாக்டர் அர்ச்சுனா என்று உப்பள பிரச்சனை சம்பந்தமாக கதைச்ச பொழுது டாக்டர் அர்ச்சுனாவினால் உப்பளத்தினுடைய பேர் மாற்றப்பட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா என்று சொன்னால் அவர்கள் வந்து அர்ச்சுனா அர்ச்சுனா தான் பாய்ப்பார்கள், டாக்டர் அர்ச்சுனா தான் சொல்லியிருப்பார் நடுக. ஆனால் இன்று அவர்கள் அந்த குறிப்பிட்ட ஊடகம் கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். காலம் கொஞ்சம் எடுக்கும் தான் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா இப்போதோட குழந்தை இப்போதான் நடந்து கொண்டிருக்கிறாரு. அரசியல் பயணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். காலம் கொஞ்சம் எடுக்கும். ஆனால் சிலர் புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளும் வரை போராட்டம் தான். பார்க்கலாம். முடிஞ்சவரை நம்மளோட ஆதரவை நாங்கள் கௌரவ பாராளுமன்ற மன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.